எம்ஜிஆர் என்ன செய்யறாரு, இங்க இந்த திமுகவினுடைய அராஜகம் ரொம்ப அதிகமா இருக்குன்னு உடனே இதை வந்து ஒரு கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும், மக்கள் வந்து நம்மளை மதிக்க மாட்டாங்க, என்ன இருந்தாலும் கலைஞர் மாதிரி முடியுமா, அவர் மாதிரி அரசியல் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துரும் அப்படின்ட்டு எம்ஜிஆர் வந்து கலைஞரை பிடிச்சி ஜெயில. திமுகவினரும் அண்ணா திமுகவினரும் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வதும் மோதிக்கொள்வதும் சவால் விட்டுக் கொள்வதுமாக ஒரு காலகட்டம். கலைஞர் வந்து ஒரு மிகப்பெரிய MGR TV YouTube நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். போன எபிசோட்ல நம்ம இந்திரா காந்திய திமுக தொண்டர்கள் அல்லது திமுகவில் இருக்கக்கூடிய குண்டர்கள் கல்லை விட்டு எரிஞ்சு காயப்படுத்தினது, மாசாணம் என்பவன் கத்தியை எடுத்துக்கொண்டு இந்திரா காந்தியை குத்த ஓடியது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம். இந்த திமுகவினுடைய அராஜகம் எதிர்கட்சியாக இருக்கும் போதே இந்த அராஜகத்தை பார்த்து அப்படியே இந்திரா காந்தி மிரண்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிற நெடுமாறன் ஐயா, அவங்க சித்தன், அவங்க எல்லாரையும் போய் பார்த்துட்டு வர்றாங்க. அதுல ஒருத்தருக்கு கண்ணெல்லாம் கூட போயிருச்சு, தலை உடஞ்சு you are my eldest son, you save my life அப்படின்லாம் சொல்றாங்க நெடுமாறனை பார்த்து. ஒரு 60-66 பேர் அங்க அட்மிட் ஆயிருக்காங்க. எல்லாரையும் பார்த்துட்டு வர்றாங்க. வந்து அப்புறம் அவங்க திண்டுக்கல் போய் அங்கிருந்து காஞ்சிபுரம் போயிட்டாங்க. அங்க துப்பாக்கி சூடெல்லாம் நடந்துச்சு. அதுல ஒருவர் இறந்து போனார், தீனன் ஒருவர்னு பார்த்தோம். இப்போ இதுக்கு அடுத்து என்ன நடவடிக்கை அப்படின்னா, எம்ஜிஆர் என்ன செய்யறாரு, இங்க இந்த திமுகவினுடைய அராஜகம் ரொம்ப அதிகமா இருக்குன்னு உடனே இதை வந்து ஒரு கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும், அல்லது மக்கள் வந்து நம்மளை மதிக்க மாட்டாங்க, என்ன இருந்தாலும் கலைஞர் மாதிரி முடியுமா, அவர் மாதிரி அரசியல் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துரும் அப்படின்ட்டு எம்ஜிஆர் வந்து கலைஞரை பிடிச்சி ஜெயில போட்டார். கலைஞரை கைது பண்ண உடனே அதோட அன்பழகன் அந்த மாதிரி அந்த கட்சிக்காரங்கள் இன்னும் கொஞ்சம் பேரையும் சேர்த்து கைது பண்ணி எல்லாரும் சிறைச்சாலையில இருக்காங்க. அப்போ கூட ஒண்ணு சொல்லுவாங்க என்னன்னா, அது உண்மையோ பொய்யோ தெரியாது, ஒரு பெருமையா சொல்லிக்கிறதாகவும் இருக்கலாம் அல்லது உண்மையாகவும் இருக்கலாம். கலைஞர் வந்து என்னை பிடிச்சி எம்ஜிஆரால என்னை ஜெயில போட முடியுமா, அவ்வளவு கட்ஸ் இருக்கான்ற மாதிரி ஒரு சவால் விட்டதாகவும், எம்ஜிஆர் சரி கைது பண்ணுங்க அப்படின்னு ஆணையிட்டதாகவும், அதுக்கடுத்து கைது பண்ணிட்டாங்க, எனக்கு ஜெயில் யூனிஃபார்ம் கொடுத்து பார்க்க சொல்லு, தமிழகத்துல வந்து பெரிய பூகம்பம் வெடிக்கும், போராட்டம் எல்லாம் வெடிக்கும், இந்த ஆட்சியே வந்து டிஸ்மிஸ் ஆயிரும், அவ்வளவு பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னதாகவும், உடனே அவர் வந்து ஜெயில் யூனிஃபார்ம் கொடுங்க அப்படின்ட்டு எம்ஜிஆர் வந்து ஜெயில் யூனிஃபார்ம் கொடுத்து கலைஞருக்கு ஜெயில் சாப்பாடே கொடுங்க அப்படின்லாம் சொன்னதுக்கு பிறகு அந்த சவால் அரசியல் வந்து ஓய்ந்து போனதாக அப்ப சொல்லுவாங்க. இது உண்மையோ பொய்யோ தெரியாது. ஆனாலும் வந்து இப்படியெல்லாம் அந்த நேரங்கள்ல வந்து கலைஞரா எம்ஜிஆரான்ற அந்த ஒரு சவாலுக்கு சவால் அப்படின்ற மாதிரி திமுகவினரும் அதிமுகவினரும் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வதும் மோதிக்கொள்வதும் சவால் விட்டுக் கொள்வதுமாக ஒரு காலகட்டம் அது. ஏன்னா கலைஞர் வந்து ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரின்னு பேர் வாங்கிட்டார் அரசியல்ல. அவரை வந்து எம்ஜிஆர் பீட் பண்ணி வர்றதுன்னு அவர் அப்பதானே வந்திருக்கிறாரு. அவருக்கும் வந்து ஒரு தனி திறமை வேணும். ஆனா இதுல ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, கலைஞர் என்னென்ன மூவ் எடுப்பாருன்றது எம்ஜிஆருக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரியும் அப்படின்னா, அதுக்கு இடையில இருந்த சிலர் உதவினார்கள் அப்படின்ற விஷயங்களுக்கெல்லாம் அப்பால் ஒருவர் வந்து ஒரு நிருபர் கேட்கிறார் எம்ஜிஆர் கிட்ட, நீங்க எப்படி கலைஞரை வந்து ஜெயிச்சுக்கிட்டே வர்றீங்க தொடர்ந்து அப்படின்னு. இது இப்ப இல்ல, அதுக்கு பின்னாடி நடந்தது, அதுக்குரிய பதில நான் சொல்றேன். அப்போ எம்ஜிஆர் சொல்றாரு, நான் எப்படி செயல்படுவேன்றது karunanidhiக்கு தெரியாது. ஆனா அவர் எப்படி கதை எழுதுவாரு, எப்படி கொண்டு போய் எந்த ரூட்ல கதையை கொண்டு போவாரு, எப்படி முடிப்பாருன்னு எனக்கு தெரியும். நாங்க நிறைய டிஸ்கஷன்ஸ் அவரோட இதுக்கு முன்னாடி கதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அப்ப அவருடைய அந்த சிந்தனை பாதை, அவருடைய ட்ராக், அவர் என்ன மாதிரி கொண்டு போவாரு அப்படின்றது, அவர் எதில் கவனம் செலுத்துவார், எதில் கருத்து செலுத்துவார், எதை பற்றி அக்கறை கொள்வார், எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் அவருக்கு வந்து ஒரு தீவிர ஈடுபாடு உண்டு, இதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால வந்து அவருடைய ரூட் என்னன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். ஆனா நான் என்ன ரூட்ல போறேன்னு அவருக்கு தெரியாது அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருக்கார். கதையை டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன செய்வாராம், இதுக்கு இப்படி எதிர்ப்பு வருமே, நம்ம இப்படி கதையை கொண்டு போனா இவங்க எதிர்ப்பாங்களே, சரி அப்ப எம்ஜிஆர் வந்து அது பாத்துக்கலாம், அது நம்ம இந்த மாதிரி சமாளிச்சுக்கலாம் அப்படிம்பாராம். அப்புறம் இன்னொரு, ஏன்னா அப்ப வந்து ரொம்ப சீர்திருத்த கதைகள் தானே, இன்னொரு கதை, இன்னொரு ஒரு கதை திருப்பம்னு வச்சுக்கோங்களேன், கதை திருப்பமோ ஒரு நிகழ்ச்சியோ அந்த படத்துல ஆட் பண்ணும்போது இது செய்யலாம், இது செய்தா இப்படி எதிர்ப்பு வருமே, அதுக்கு என்ன செய்யறது, இப்படி ஒவ்வொன்னா கலைஞர் வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாராம் இவங்களுடைய டிஸ்கஷன்ல. அப்போ எம்ஜிஆர் வந்து அதை இப்படி சமாளிக்கலாம் அப்படி சமாளிக்கலாம் அப்படின்ட்டு, இவர் ஒரு சினிமா புள்ளி தானே, அவர் கதை வசன கர்த்தா. அப்ப அவர் அந்த கதையில சீர்திருத்த கருத்துக்களை எல்லாம் சொல்ல வரும்போது என்னென்ன எதிர்ப்புகள் பழைய ஆட்கள்கிட்ட இருந்து வரும்னு அவர் அதை சொல்லி, அதுக்கு எம்ஜிஆர் வந்து அந்த எதிர்ப்புகளை இப்படி இப்படி நம்ம சினிமாவுல மாத்திக்கலாம், அதை சமாளிச்சுக்கலாம், அதை மேனேஜ் பண்ணிக்கலாம்னு இவர் சொல்லி, இந்த மாதிரி தான் இவங்களுடைய டிஸ்கஷன் போயிருக்கு.
அப்போ இவர் எந்த விஷயத்துல கவலைப்படுவார், எந்த விஷயத்துல கருத்து செலுத்துவார் என்பது எம்ஜிஆருக்கு தெரிந்திருந்தனால இவர் இன்னென்ன மாதிரி நமக்கு வந்து முட்டுக்கட்டை போடுவாரு, இப்படி தடைகளை எழுப்புவார், இப்படி போராட்டங்களை நடத்துவார், இன்ன காரணம் காட்டுவார் அப்படின்றது ஓரளவு எம்ஜிஆரால கெஸ் பண்ண முடிஞ்சு. அவருடைய ரூட் என்ன, அவருடைய சிந்தனை என்ன, அவருடைய ட்ராக் என்னன்றது எம்ஜிஆருக்கு தெரிஞ்சனால அதை வந்து அடிச்சு தூள் பரத்திக்கிட்டு போறது அவருக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லை. அதனாலதான் தொடர்ந்து 10 ஆண்டுகள், ஏன்னா மக்கள் ஆதரவு என்பது ஒரு 50% இருந்தாலும் கலைஞரை எதிர்த்து அரசியல் செய்வதற்குன்னு ஒரு தனித்திறமை வேணும். அது எம்ஜிஆருக்கு இருந்தது. அதற்கடுத்து ஜெயலலிதா அதை விட டபுள் மடங்கு. ஏன்னா அவங்க தோத்து தோத்து ஜெயிச்சாங்க, தோத்து தோத்து ஜெயிச்சாங்க. எம்ஜிஆர் வந்து தோக்கப்படவே இல்லை, தோற்கடிக்கப்படவே இல்லை. அவர் தொடர்ந்து வெற்றி. அதுக்கு வந்து மக்களுடைய பூரண ஆதரவு ஒன்றுதான். ஆனா ஜெயலலிதாக்கு அப்பப்ப அந்த ஆதரவு குறையும், ஏதாவது ஒண்ணு செய்வாங்க, ஆதரவு குறையும். ஆக எம்ஜிஆர் வந்து கலைஞரை பிடிச்சு ஜெயில போட்டார். ஒரு 48 நாள் ஜெயில் யூனிஃபார்ம் கொடுத்து ஜெயில் ஃபுட்டு கொடுத்து வச்சிருந்ததா சொல்லுவாங்க. அத போட்டோ எடுத்து பேப்பர்ல போட்டதா கூட சொல்லுவாங்க. ஆனா நான் அந்த பேப்பர் அந்த படம் பார்க்கல, அதனால எனக்கு உறுதியா சொல்ல முடியல. இதுக்கு இதே இடத்துல நம்ம இன்னொன்னு யோசிச்சு பாக்குறோம். அப்போ கலைஞர் வந்து கைது பண்ணோன்னு அவர் பாட்டுக்கு போய் சைலண்டா இருந்துட்டார். அவர் தான் மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை என்னை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலைன்னு சொல்லியிருக்காரு. பாளையங்கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே நாங்கெல்லாம் இருந்தோம் அப்படியெல்லாம் அந்த திமுக பாடல்கள்லாம் வந்த காலம்ன்ற அது வந்து அவர் சைலண்டா போயிட்டார். ஆனா அந்த ஜெயலலிதா பீரியட்ல கைது பண்ணும் போது அவங்க கொடுத்த அந்த டிராமட்டிக் காமெடி இருக்கு பாருங்க. ஐயோ கொல்றாங்களே கொல்றாங்களேன்னது கரெக்டா டிவி ஒரு போலீஸ் கைது பண்ண போகும்போது டிவியுமா வந்து சன் டிவியுமா வந்து நிக்குவாங்க. அப்ப அத்தகைய அந்த முன்னேற்பாடுகள், அதை வந்து ஒரு பெரிய சீன் ஆக்குறது, ஒரு பெரிய பரபரப்பு செய்தி ஆக்குறது, இதெல்லாம் வந்து லேட்டர் டெவலப்மெண்ட் அவங்க கட்சியில. ஆரம்பத்துல வந்து கைதுனா கைது, பேசாம போய் உள்ள இருந்தாங்க. 48 நாட்கள் அவர் வந்து சிறைச்சாலையில் இருந்தார். எம்ஜிஆர் அவரை கைது பண்ணி 48 நாள் ஜெயில வச்சுட்டு அதுக்கு பிறகு ரிலீஸ் பண்ணார். அது எதுக்குன்னா அவரை கைது பண்ணணும்ன்ற நோக்கத்தை விட இந்த மக்கள் கிட்ட வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும். என்ன இவங்க இன்னும் இவ்வளவு அராஜகம் பண்றாங்க, அப்ப எம்ஜிஆரும் ஒன்னும் சரியில்லையா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அவர்களுடைய அராஜகத்தை வந்து ஒடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் எம்ஜிஆருக்கு உண்டு என்பதை என்ற நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். அதுதானே வந்து இறைவன்ட்ட வந்து ஒவ்வொரு பக்தன் எதிர்பார்க்கிறது.
தீமையை அழிக்கணும், நல்லதை வாழ வைக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு வன்முறை நடக்கும்போது அந்த வன்முறையை வந்து அதற்குரிய தண்டனையை கொடுக்க வேண்டும், அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு குடிமக்களும் தன்னுடைய மன்னன்ட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயம், தன்னுடைய அரசன் அல்லது ரூலர் ஆட்சியாளர்கிட்ட எதிர்பார்க்கக்கூடியது. அந்த எதிர்பார்ப்பை எம்ஜிஆர் பரிபூரணமாக நிறைவேற்றினார். அது கலைஞரா இருந்தானே யாரா இருந்தானே, என்னுடைய தலைவர்னு சொன்னவர். யாராவது கலைஞரை வந்து கருணாநிதி அவன் பேசினா உடனே வந்து கடுமையாக தண்டிப்பார், கடுமையான நடவடிக்கை எடுப்பார். என்னுடைய தலைவர், நீ ஏன் தலைவரை பத்தி ஏகவசனத்துல பேசுறியான்னு கண்டிக்கக்கூடியவர். ஆனா இப்ப வந்து மக்களா அல்லது நட்பா தலைவரா அப்படின்னு வரும்போது மக்கள்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதுதான் முக்கியம் என்பதனால அவர் கலைஞரை வந்து கைது செய்து சிறைச்சாலையில் 48 நாட்கள் வைத்தார். இதற்கு அடுத்தபடியாக என்ன நடக்குதுன்னா, இங்க தஞ்சாவூர்ல எம்பி எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்ச எஸ்டி சோமசுந்தரம் வந்து அமைச்சரான காரணத்தினால அங்க வந்து மீண்டும் ஒரு எலெக்ஷன் நடக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அப்போ அவங்க அந்த ரேபரேலியில வந்து தோத்துட்டாங்கன்னு அறிவிச்சனால இந்திரா காந்தி அம்மா அவங்கள இங்க நிறுத்தலாம், ஏன்னா இங்க தானே கூட்டணியில அதிகமா ஜெயிச்சிருக்காங்க எம்ஜிஆர் கூட இருக்க கூட்டணியில, சோ நமக்கு தமிழ்நாட்டுல நல்லா செல்வாக்கு இருக்கு, இங்க வந்து நின்னு ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எம்ஜிஆரும் சரி ரைட்டு, நீங்க நில்லுங்க தஞ்சாவூர்ல, நாங்க பழையபடியே கூட்டணியாக இருந்து நாங்க உங்களுக்கு எல்லாம் செய்யறோம், பிரச்சாரங்கள்லாம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கிறோம் அப்படின்ட்டார். இவர் சொன்ன பிறகு மத்திய அரசுல இருந்து மொரார்ஜி தேசாய் வந்து நெருக்கடி, அது எப்படி நீங்க வந்து இந்திரா காந்திக்கு சப்போர்ட் பண்ணலாம், இந்திரா காந்திக்கு சப்போர்ட் பண்ணா எங்களுடைய ஆதரவை நீங்க இழக்க வேண்டி வரும். இப்ப வந்து எம்ஜிஆர் கிட்ட ஒரு கொஸ்டின், தனிநபர் ஆதரவா, அதாவது இந்திரா காந்தி அம்மா மேல இவருக்கு ரொம்ப ரிகார்ட்ஸ் உண்டு, அப்ப இந்திரா காந்தி அம்மாவை நிக்க வச்சு ஜெயிக்க வைக்கிறதா, இல்ல மத்திய அரசுக்கு வந்து அடிபணிந்து போறதா, அல்லது மத்திய அரசை ஆதரிக்கிறதா, யாரை ஆதரிக்கிறது? இந்திரா காந்தி அம்மாவை ஆதரிச்சா இவங்களுடைய நட்பு மேலோங்கும், இவங்க அந்த கூட்டணி தர்மம் நிலைக்கும். ஆனா கூட்டணி என்பது ஒரு தேர்தலுக்கு மட்டும்தான் ஆகி போயிடுச்சு. இன்னும் வந்து அடுத்தடுத்த தேர்தலுக்கும் அடுத்தடுத்து வர்றதுக்கும் வந்து நம்ம கூட்டணி மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு இயற்கை கூட்டணி கிடையாது, கொள்கை கூட்டணி கிடையாது. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் அப்படின்னும் போது இப்போ மத்திய அரசு ஆதரிச்சாதான், மத்திய அரசுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுத்தாதான் மக்களுக்கு வர வேண்டிய நலத்திட்டங்கள் எல்லாம் வந்து சேரும். அதனால எம்ஜிஆர் எப்பவுமே மத்திய அரசை வந்து ஆதரிப்பார். அங்க யார் இருந்தாலும் சரி. இப்ப அடுத்து இந்திரா காந்தி அம்மா வரும்போது இந்திரா காந்தி அம்மாவை, மொரார்ஜி தேசாய் இருந்தா மொரார்ஜி தேசாய்.
சந்திரசேகர் இருந்தா சந்திரசேகர், யார் இருக்காங்களோ தனக்கு மேல இருக்கிறவங்களுக்கு அடிபணிந்து செல்லக்கூடிய ஒரு பண்பு அவருக்கு உண்டு. இந்த இடத்துல வந்து கொள்கை முரண்பாடுகள் இருக்கும் போது அவர் அதை கண்டிப்பார், இதை நான் ஒப்புக்கொள்ள முடியாது அப்படின்றாரு. பின்னாடி கூட ஒரு இடத்துல இந்திரா காந்தி அம்மா தேர்தல் செல்லாதுன்னும் போது அவர் கடுமையாக கண்டிக்கிறார், தன்னுடைய கண்டனத்தை வெளிப்படுத்துகிறார். எப்படின்னா, மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு நபரை வந்து நீங்க எப்படி அந்த தேர்தல் செல்லாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு இவர் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறார். அந்த மாதிரி செய்வார். ஆனா அதுக்காக வந்து முரண்டு பிடிச்சுக்கிட்டு நிக்க மாட்டார். பக்கத்துல இருக்க அண்டை மாநிலங்களோடு நல்ல இணக்கமான உறவு, மத்திய அரசோடு இணக்கமான உறவு, அப்படி இருந்தாதான் மக்களுக்கு வந்து நன்மை செய்ய முடியும். நம்ம அரசியலுக்கு வந்திருக்கிறதே வந்து மக்களுக்கு நன்மை செய்யறதுக்கு தானே. இந்த அதிகாரம் என்பது கூடுதலான நன்மை செய்ய உதவும். இப்ப சினிமாவுல ஒரு நடிகரா இருந்து அவருடைய ஒரு ஆள் வருமானத்துல நன்மைகள் செய்யறதை விட ஒரு முதலமைச்சரா இருந்து மக்களுக்கு நன்மை செய்யறது வந்து இன்னும் பன்மடங்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதனால இவர் என்ன பண்றாரு, இயல்பாவே எம்ஜிஆர் வந்து ஒரு இணக்கமான ஆளும் கூட, எல்லாரு கூடயும் அப்படியே முகத்தை சுரிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஒரு வெறுப்பு அரசியல் பண்ணிக்கிட்டு வன்மம் மனசுல வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்கிற ஆள் கிடையாது. அவர் கூட ஒரு காலத்துல முரண்பட்ட சந்திரபாபு மற்றவங்க எல்லாம் கூட பிற்காலத்துல அதுக்கு அடுத்த காலத்துல வந்து ரொம்ப சிநேகமா தான் இருந்திருக்காங்க. அவரே அவங்கள வந்து கூப்பிட்டு நட்பு பாராட்டியிருக்கார். அதனால அந்த ஒரு காலகட்டம் ஒரு காரணத்துக்கு தான் அவர் கோபிப்பாரே தவிர, இவன் நமக்கு எதிரி, ஜென்ம விரோதி, இவன் முகத்திலே முழிக்க கூடாது, இவனை அழிச்சிடணும் டோட்டலா அப்படின்லாம் அவர் யாரையுமே நினைச்சது கிடையாது. எதிர்ப்புன்னு வந்தா எதிர்ப்பார், இணக்கமாக போனால் இணக்கமாக போய் விடுவார், அவ்வளவுதான். எதிர்ப்புன்னு வரும்போது இவர் கும்பிட்டு விழ முடியுமா? அது வந்து சரிப்படாதுல்ல. இவர் பக்கம் நியாயம்னு இருந்தா இவர் வந்து அத அந்த இடத்துல வந்து உறுதியாக நிற்கிறார். இவர் வந்து சில இடங்கள்ல ரொம்ப விட்டு கொடுத்தும் போயிருக்கிறார். அப்படி ஒரு இன்சிடென்ட் நான் சொல்றேன், அது நீங்க யாரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அது தெரிஞ்சா ரொம்ப ஆச்சரியப்படுவோம். இந்த இந்திரா காந்தி அம்மா வந்து இங்க எலெக்ஷன் நிக்கலாம் அப்படின்னு சொன்னவர் மறுநாள் வந்து மொரார்ஜி தேசாயிட்ட இருந்து எதிர்ப்பு வரவும் இல்ல முடியாது அப்படின்ட்டார். ஏன்னா மக்களுடைய நன்மையை பாக்குறதா இல்ல இந்திரா காந்தி அம்மா நன்மையை பாக்குறதா? இந்த நேர்மை வந்து இந்திரா காந்திக்கு பிடிச்சிருந்தனாலதான் பின்னாடி is it MGR அப்படின்னு கேட்டு அவரை அமெரிக்காவுக்கு அனுப்பி அவ்வளவு சிகிச்சை செய்வதற்கும் நான் உதவியா இருக்கேன்னு சொன்னதுக்கு காரணம். அவர் கிளியரா தெளிவுபடுத்திட்டாரு. இப்ப நாங்க உங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம்னா, இங்க உங்களை இங்க நிக்க வச்சோம்னா தமிழ்நாட்டுக்கு வந்து மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் எதுவும் வராது, நாங்க பகையாளியா போயிருவோம். 5 வருஷம் பகையாளியா இருக்கிறது வந்து எந்நேரமும் அந்த பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை வர்ற மாதிரி நிம்மதியே இருக்காது. அது வந்து நான் விரும்பல, நான் என்னுடைய மக்களுக்கு நிறைய நன்மை செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா நான் எங்கால நிக்க வைக்கல, அதிமுகவை நிக்க வைக்கல, உங்க காங்கிரஸ்காரங்களை யாராவது நிக்க வைங்க, சிங்காரவேலன் ஒருத்தர், அவரை நாங்க ஜெயிக்க வைக்கிறோம்.
இதுதான் என்னால மேக்சிமம் செய்யக்கூடியது அப்படின்னு அவர் தன்னுடைய தரப்பை தெளிவுபடுத்திட்டார். அப்புறம் சிங்காரவேலன் ஒருத்தர்னாரு, எம்ஜிஆரே நேர்ல போய் ஊருக்கு ஊரு பிரச்சாரம் பண்ணாரு. பிரச்சாரம் பண்ணி அவரை ஜெயிக்க வச்சார். ரெண்டு பக்கமும் தன்னுடைய நியாயமான நடவடிக்கைகள்னால அவர் எல்லா பக்கத்திலையும் நல்ல பெயர் எடுத்தார். இந்த நல்ல பெயர் எடுக்கிறதுன்றது ஒரு ஈஸியான வேலை இல்லை. நல்ல பேர் எடுக்கணும், அதை தக்க வைக்கணும் கடைசி வரைக்கும். இப்ப எல்லாரும் எம்ஜிஆர் ஆட்சின்னு ஏன் சொல்றாங்க? கலைஞர் ஆட்சியை கொண்டு வருவேன்னு ஏன் சொல்லல? இந்த செப்டம்பர் 15ஆம் தேதி காலை சிற்றுண்டி திட்டம் ஆரம்பித்தார் முதல்வர். எதனால? ஏன் கலைஞர் பிறந்த நாள் இன்னைக்கு ஆரம்பிக்க வேண்டியதுதானே? எதுக்கு அண்ணா பிறந்த நாள் இன்னைக்கு ஆரம்பிச்சிடுறது பெட்டர். ஏன்னா எம்ஜிஆர் வந்து மதிய சத்துணவு திட்டம் வந்து அண்ணா பிறந்த நாள் அன்றுதான் தொடங்கினார். அவர் ஒவ்வொரு நலத்திட்டத்தையும் அண்ணா பிறந்த நாள் அன்றுதான் தொடங்குவார். எம்ஜிஆர் வந்து தன்னுடைய அண்டை மாநில நட்பு, மத்திய அரசு நட்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப பார்த்து கொண்டார், கவனமாக இருந்தார். அடுத்து இந்திரா காந்தி அம்மா வந்து இதுல சிக்மகளூர்ல கர்நாடகாவுல நிக்கிறார். அப்ப அவர் என்ன செஞ்சாரு, அங்க உள்ள அதிமுக ஆட்கள் அத்தனை பேரையும் அவங்களுக்கு பரிபூரணமாக பாடுபட சொன்னார். அப்ப இங்க இருந்து எம்ஜிஆர் ரசிகர் மன்ற தலைவர் முசிறிப்புத்தன் அங்க போய் அங்க இருக்கிற ஆட்களை ஒருங்கிணைத்து தன்னுடைய அதிமுக கட்சிக்காரர்களை ஒருங்கிணைத்து இந்திரா காந்திக்காக பாடுபட்டாங்க. பாடுபட்டு அவங்க வெற்றி பெற்ற உடனே இந்திரா காந்தி அம்மா அந்த அதிமுக நன்றி செலுத்தும் வகையில முசிறிப்புத்தனை வந்து டெல்லிக்கு வரவழைத்து அங்கு ஒரு வாரம் அங்க வந்து விருந்தாளியாக தங்க வைத்து அதற்கு பிறகு அவருக்கு ஒரு ரோலக்ஸ் வாட்ச் பிரசன்ட் பண்ணி அனுப்பி வச்சாங்க. அப்போ மத்திய அரசோடு எம்ஜிஆர் முரண்படுகின்ற வேளையிலும் கூட இந்திரா காந்தியோடு ஒரு நல்ல இணக்கமான தொடர்பு கொண்டிருந்தார். இப்படி இருக்கிற நேரத்துல என்ன ஆகுது, அங்க வந்து இந்த இந்திரா காந்தி ஜெயிச்சதை வந்து அவங்க அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இந்திரா காந்தி வந்து இங்க தமிழ்நாட்டுல நிக்கணும்னு சொல்லும் போதே கொஞ்சம் பயப்படுறாங்க. அவர் ஜோதி பாசுட்ட சொல்றாங்க விமானத்துல வரும்போது, எனக்கு அங்க நிக்க பயமா இருக்குது, என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இவங்கதான் கல்ல விட்டு எறிஞ்சு எல்லாம் மண்டையை உடைச்சு அந்த அம்மாவை ரத்த கலரியாக்குனாங்கல்ல, அதனால வந்து அவங்களுக்கு உண்மைக்குமே உயிருக்கு பயம் இருக்குது. தமிழ்நாட்டுல எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கிடையாதுன்னு சொல்றாங்க. காட்ஸ் கிரேஸ் அவங்க தமிழ்நாட்டுல நிக்கல, சிக்மகளூர்ல நின்று ஜெயிச்சாங்க. ஆனாலும் அந்த மத்திய அரசு என்ன பண்ணுது, அவங்கள பிடிச்சு திகார் ஜெயில அடைச்சு. திகார் ஜெயில ஒரு வாரம் அவர் சிறையில் அடைக்கப்பட்டு இருந்தார். அப்போ எம்ஜிஆர் வந்து கடுமையாக தன்னுடைய கண்டனத்தை மத்திய அரசுக்கு தெரிவிக்கிறார். இங்க நிக்க கூடாதுன்னு சொன்னீங்க, நிக்க வைக்கல, அவங்க ஏதோ ஒரு தொகுதியில நின்று ஜெயிச்சிருக்காங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர். அதுலயும் அப்ப அவங்க தோற்கடிச்சது வந்து பெர்னாண்டஸ். பெர்னாண்டஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கார், தூத்துக்குடிக்கார், பெர்னாண்டஸ் குரூப்பை சேர்ந்தவர். அதுக்கு அடுத்து வந்து அவரு மிகப்பெரிய தொழிற்சங்கத்தின் தலைவர், ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர். அவரை வந்து தோற்கடிச்சு இவங்க ஜெயிச்சுட்டாங்க. அதை தாங்கிக்க முடியாம மத்திய அரசு என்ன பண்ணாங்க, அவங்கள வந்து அந்த தேர்தல் அறிவிப்பை மைண்ட் பண்ணாம பொருட்படுத்தாம அவங்கள எம்பியாக பொறுப்பேற்க விடாமல் திகார் ஜெயில போட்டாங்க. அடுத்து என்ன ஆச்சுன்றத அடுத்த எபிசோட்ல. நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் 50 ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை 5 மணிக்கு உங்கள் MGR TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.